நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடு கிடா குட்டிகளும் விற்பனைக்கு. மொத்தம் நாற்பத்தி எட்டு எண்ணிக்கையில் குட்டிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. குட்டியோட வயது அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு மாதம் முதல் ஏழு மாதம் உடைய குட்டிகள், நான்கு குட்டிகள் மட்டும் ஐந்து மாதம் உடைய குட்டிகள். குட்டிகள்லாம் நீங்களே பார்க்கலாம், அனைத்து நிறத்துலேயும் இருக்குது. விரை முதலுக்கேற்ற கிடா குட்டிகளும் இதுலேருந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆடுகளோட நிறங்கள்லாம் பாருங்கள். செம்போர், புளியம்போர், செவலப்போர், வெள்ளைப்போர் போன்ற அனைத்து நிறத்துலேயும் இருக்குது. இந்த ஆடுகளை நீங்கள் மொத்தமாக எடுக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பக்ரீத்துக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோ வரை உயிரடை கொண்டுட்டு வர முடியும். ஒரு நல்ல லாபத்தை இதுலேருந்து எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த குட்டிகளோட தோராய உயிரடை அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு முதல் இருபது கிலோ உயிரடை இருக்கும். இந்த ஆடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அபர்ணா ஆட்டு பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் இரநூத்தி ஐம்பது ரூபா விகிதம் டெலிவரி சார்ஜ் செய்யப்படும். மேலும் உங்களுக்கு விவரங்கள் பெற பாண்டியன் என்கின்றவங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களோட அலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைத்து ஆடுமே மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள்.